அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்ற பாடத்திலே கடைசியாக நாங்கள் இமாம் இப்னு தைமியா ரஹிமுல்லா அவர்கள் சஹாபாக்களுக்கிடையிலே நடைபெற்ற பிரச்சினைகளிலே குழப்பங்களிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தின் நிலைப்பாடு பற்றி குறிப்பிடுவதை நாங்கள் பார்த்தோம். அந்த தொடரை இன்று நாங்கள் பார்ப்போம். சஹாபாக்கள் அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவினர்கள் அல்லது ஆரம்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் அல்ல என்பதே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினரின் நம்பிக்கையாகும், கோட்பாடாகும். ஆனால் அல்லாஹு தஆலா அவர்கள் செய்திருக்கக்கூடிய குற்றங்களை பாவங்களை தௌபா செய்வதின் மூலமாக அல்லது அவள் அவர்களுடைய நல்ல நல்லறங்களின் மூலமாக மன்னித்து விடுகிறான். இதனை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே முக்கியமான இரண்டு வசனங்களிலே குறிப்பிடுகின்றான். முதலாவதாக சூரத்து ஜுமர் முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனங்களை குறிப்பிடுகின்றான். வல்லதி ஜாஅ பிஸ்ஸித்கி வஸத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன் லஹும் மா யஷாஊன இன்த ரப்பிஹிம் ذلك جزاء المحسنين ليكفر الله عنهم أسوأ الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن الذي كانوا يعملون. அதாவது மேலும் உண்மையை கொண்டு வந்தவராகிய நமது தூதரும் அதனை உண்மையென்றே ஒப்புக்கொண்ட ஏற்றுக்கொண்டவர்களும் ஆகிய அத்தகையவர்களும் தாம் பயபக்தியாளர்கள். அவர்களுக்கு தங்கள் இரட்சகனிடத்திலே அவர்கள் நாடியவை உண்டு. அது நன்மை செய்து கொண்டிருந்ததற்குரிய தகுதியான கூலியாகும். ஏனெனில் அவர்கள் செய்தவற்றில் மிக தீயதை அல்லாஹு தஆலா அவர்களை விட்டும் நீக்கி மன்னித்துவிட்டு அவர்கள் செய்து செய்து கொண்டிருந்தவற்றிற்கு மிக அழகானவற்றை நற்கூலியாக அவர்களுக்கு கொடுப்பான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இது முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி மூன்று முப்பத்தி ஐந்து முப்பத்தி நாலு வசனங்கள் அல்லாஹு தஆலா கூறுகின்றான். இந்த திருமறை வசனங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா அவர்களுடைய குற்றங்களை பாவங்களை மன்னித்து அதற்கு பதிலாக மேலான கூலியை வழங்குவதாக கூறுகின்றான். மற்றொரு வசனம், நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினைந்து பதினாறாவது வசனங்களில் அல்லாஹு தாலா கூறுகின்றான், ஹத்தா இதா பலக அசுத்தஹு வ பலக அர்பஈன சன قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين أولئك الذين نتقبل عنهم أحسن ما عملوا ونتجاوز عن سيئاتهم في أصحاب الجنة. முடிவாக இவன் வாலிபனாகி நாற்பது வயதை அடைந்ததும் என் இரட்சகனே, என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்த உனது அருள்களுக்காக உனக்கு நான் நன்றி செலுத்தி நீ எதை பொருந்திக் கொள்வாயோ அந்த நற்செயலை செய்யவும் நல்லறிவை நீ எனக்கு உதிக்கச் செய்வாயாக. எனக்காக எனது சந்ததியில் உள்ளோரை நீ சீர்திரு சீர்திருத்தியும் வைப்பாயாக. நிச்சயமாக நான் தௌபா செய்து உன் பக்கம் திரும்பிவிட்டேன். நிச்சயமாக நானோ உனக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று கூறுவான். அவர்கள் எத்தகையோர் என்றால் சுவர்க்கவாசிகளில் உள்ளவர்களாக இருக்க அவர்கள் செய்தவற்றில் உள்ள மிக அழகானதை நாம் அங்கீகரித்து கொண்டு அவர்களுடைய தீமைகளை விட்டும் புறக்கணித்து விடுவோம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இந்த குர்ஆன் வசனத்திலும் அல்லாஹு தாலா அவர்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுவதாக சொல்லி காட்டுகின்றான். இந்த வகையிலே அன்று சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அல்லது சண்டை சச்சரவுகள் இவைகளை இஸ்லாத்தின் பகைவர்கள் சஹாபாக்களை பற்றி இழிவுபடுத்தவும் அவர்களுடைய கண்ணியத்தை இல்லாமலாக்கவும் சிறந்த சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். அதே போன்று தமக்கு உண்மை எது என்று தெரியாதவற்றை எழுதும் போக்கையுடைய சில நவீன எழுத்தாளர்கள் இந்த இந்த பகைவர்களுடைய விரோதிகளுடைய சதித்திட்டத்துக்கு இலக்காகி நபித்தோழர்கள் மத்தியில் நடந்த பிரச்சினைகளுக்கு தீர்ப்பு வழங்கும் நீதிபதிகளாக தங்களை ஆக்கிக் கொண்டு விட்டனர். இவர்கள் எந்தவிதமான ஆதாரங்களும் இல்லாமல் சஹாபாக்களில் சிலரை சரிகண்டு சிலரை குற்றவாளி கூண்டில் நிறுத்திவிட்டனர். இவர்கள் இந்த விடயத்திலே அறியாமையும் மனோ இச்சையையும் இஸ்லாத்தின் மீது காழ்ப்புணர்வு கொண்டு செயல்படும் கீழே செய்ய வாதிகளையுமே பின்பற்றுகின்றார்கள். எனவே கீழைத்தேயவாதிகள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் எதனை கூறுகின்றார்களோ அதனையே இந்த எழுத்தாளர்களும் கூறுகின்றார்கள். இதன் மூலமாக அவர்கள் முஸ்லிம் உம்மத்தை, வளர்ந்து வரும் சமுதாயத்தை அவர்கள் தவறான வழியிலே இட்டுச் செல்கின்றார்கள். அல்லாஹு தாலா திருமறையிலே கூறுகின்றான், ரப்பன குஃபிர்லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். அல்லாஹு தாலா முன்னோர்களை பற்றி சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு திருமறை வசனம். விசுவாசம் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய இதயங்களிலே வெறுப்பை ஆக்கிவிடாதே. எங்கள் இரட்சகனே, எங்களையும் விசுவாசம் கொள்வதில் எங்களை முந்திவிட்டார்களே அத்தகைய எங்களது சகோதரர்களையும் நீ மன்னித்தருள்வாயாக. விசுவாசம் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய இதயங்களிலே வெறுப்பை ஆக்காதிருப்பாயாக. எங்கள் இரட்சகனே, நிச்சயமானி மிகவும் இரக்கமுடையவன், மிகவும் கருணையுடையவன் என்று பிரார்த்தனை செய்தும் கூறுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இதுவே உண்மையான மூமின்களுடைய வார்த்தையாக இருக்க வேண்டும். எனவே இந்த சிறந்த சிந்தனைக்கு மாற்றமான கருத்துக்களை முஸ்லிம் உம்மத்துக்கு மத்தியிலே ஏற்படுத்தி அவர்களை தவறான திசைக்கு கொண்டு செல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இப்படியான மோசமான கருத்துகளிலிருந்து, சிந்தனைகளிலிருந்து எங்களையும் எமது சகோதரர்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோமாக. வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.